நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இந்த மக்காத பிளாஸ்டிக் கழிவுகளை வீடுகள்லேயே சேகரித்து தரணும்னு சொல்லி நிறைய நண்பர்கள்கிட்ட நம்ம வந்து மரக்கன்று வைக்கிற பகுதி எல்லாமே நம்ம வந்து சாக்கு கொடுத்துருப்போம். அதில் வந்து நமக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். இது அரசு செஞ்ச பின்னடைவு தான். மக்கள் பெரிய அளவுக்கு அதை உற்சாகமாக செஞ்சு தர்றதில்ல. அதில் பார்த்திங்கன்னா முதல்ல நடராஜ் ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். நடராஜ் வந்து தொடர்ச்சியாக நம்ம செஞ்சு தர்றாப்புல. கிட்டத்தட்ட இந்த மரம் வச்சு ஒரு ஆண்டு ஆச்சு. அவர் வீடு வந்து புதுமனை புகு விழா, அதுக்காக நம்ம வச்சு கொடுத்தோம். இன்றைக்கி வந்து இந்தளவுக்கு சிறப்பாக வளர்த்துருக்காங்க. அதுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நடராஜ். தம்பி, உன் பேரை சொல்லிடு. விக்ரம். உனக்கும் வாழ்த்துக்கள். சரியா? நீ தானே தண்ணி ஊற்றி பார்க்குற, அன்னாடம் தண்ணி ஊற்றி இன்னும் சிறப்பாக வளர்த்துடணும். இனி நாளுக்கு நாள் வளர்ச்சி தான் அது. சரியா? சரி. அதேமாதிரி இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை நம்ம வந்து நிறைய நண்பர்கள் சொன்னோம். ஆனால் இதில் ரெண்டே பேர் தான் பண்ணுறாங்க. பச்சாம்பாளையத்தில் எண்ணி சொல்லிடலாம். பச்சாம்பாளையத்தில் மஞ்சுன்னு ஒரு அக்கா, அவங்க தான் பண்ணுறாங்க. அதை விட்டிங்கன்னா நம்ம நடராஜ் தான் பண்ணுறாப்புல. வாழ்த்துக்கள் நடராஜ். நம்ம இனி வந்து மறுசுழற்சிங்க தான் தீர்வு. வீடுகளில் சேகரித்தா எடைக்கும் எடுக்கிறாங்க, ரெண்டாவது மறுசுழற்சியும் கொண்டு போகலாம். ரெண்டு விஷயத்த நம்ம பண்ணலாம். பார்ப்போம் மக்கள் மத்தியில் எப்படி போய் சேருதுன்ட்டு. நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். சரி சரி நடராஜ், பரவாயில்ல, மரங்களையும் அருமையாக வளர்த்துட்டீங்க.